சரி, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு என்ன வசனம் வச்சிருக்கிறார் அப்படின்னா, ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல, வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். வனாந்தரமான வறண்டு போன வாழ்க்கை செழிக்கும். சிலர் சொல்லுவாங்க, என் வாழ்க்கை வனாந்தரம் மாதிரி ஆகி போச்சுது, அவ்வளவுதான், என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, வறண்டு போச்சு, இனிமே என் வாழ்க்கையில ஒரு செழிப்போ ஒரு மலர்ச்சியோ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி சிலர் வேதனையோடு சொல்லுவதை நான் பார்த்திருக்கிறேன். நீங்க அப்படித்தான் சொல்லி கொண்டிருக்கீங்க, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எனக்கு இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்து போச்சு, இது என்னடா இப்படி அமைஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சு போனது, வறண்டு போனது, அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறீங்க. வனாந்தரமான இந்த வாழ்க்கையை செழிக்க பண்ண தேவன் வல்லவராய் இருக்கிறார். காய்ந்து போனது, இனி வறண்டு போனது, நம்பிக்கை அற்று போ